தென்காசி மாவட்டம் குருவன்கோட்டையைச் சேர்ந்த பிரபல மீம்ஸ் மன்னன் கணேசன் விவசாயிகளுக்கு உதவுமாறு அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். பிரபல மீம்ஸ் மன்னனும் விவசாயியுமான கணேசன் வட மாவட்டங்களைப் போல தென் மாவட்டங்களிலும் மழை பெய்ய வேண்டுமென வருண பகவானிடம் வேண்டி வீடியோ வெளியிட்டார். அது சமூக வலைதளங்கள் மற்றும் தந்தி டிவியின் வாயிலாக வெளியாகி ட்ரெண்டான நிலையில் தென் மாவட்டங்களிலும் மழை வெளுத்து வாங்கியது. இந்நிலையில் வருண பகவானுக்கு நன்றி தெரிவித்துள்ள கணேசன், இந்த மழையால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்ட விவசாயிகளுக்கு உதவுமாறு தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார்.
இந்த பருவமழை வந்து வடக்கத்தான் அதிகமாக பேஞ்சுது, இங்கே தெற்க பெய்யவே இல்லை. அப்போ அதுக்காக தான் வருண பகவானை வேண்டி ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோவை எல்லாருமே மாறி மாறி ஷேர் பண்ணி அங்கங்கே ட்ரெண்டிங் பண்ணாங்க. தந்திரியில கூட போட்டு விட்டாங்க. இப்போ மழை வடகிழக்கு பருவமழை இப்போ இங்கே தென்காசிலையும் திருநெல்வேலியும் அதிகமாக பெய்ய ஆரம்பிச்சுட்டு அதிகமாக போக ஆரம்பிச்சுட்டு முதல் வருண பகவானுக்கு முதல் நன்றி. இப்போ தண்ணி வெள்ளத்தில் நிறைய அடிச்சு அள்ளிக்கிட்டு போயிட்டு இது நஷ்டத்தை ஈடு பண்ணதுக்கு என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லவே முடியாது. அந்த கடவுள் தான் காப்பாற்றணும். மழையை நம்பி இருந்து மழையே வந்தது. ஆனால் மழையால் அடிச்சு அள்ளிட்டு போன விவசாய பொருட்கள் தான் அதிகம். இதுக்கு அரசாங்கம் ஏதாவது கொஞ்சம் ஒரு உதவி பண்ணுங்க. தமிழக முதலமைச்சர் ஐயாவுக்கு எப்படியாவது விவசாயிக்கு, தென்காசி மாவட்ட விவசாயிக்கும் திருநெல்வேலி மாவட்ட விவசாயிக்கும் தூத்துக்குடி மாவட்ட விவசாயிக்கும் ஏதாவது உதவி பண்ணுங்க ஐயா.
தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு அருகே 300 ஏக்கர் நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். சாத்தனூர், மகாராஜபுரம், கடுவெளி உள்ளிட்ட பகுதிகளில் 300 ஏக்கரில் சம்பா, தாளடி நெற்பயிர்கள் பயிரிடப்பட்ட நிலையில் தொடர் கனமழையால் விளைநிலங்களில் வெள்ளம் சூழ்ந்தது. வாய்க்கால் சரிவர தூர் வாராததால் வயலில் ஆள் உயரத்தில் நீர் தேங்கியுள்ளதாகவும் பயிர்கள் சேதமடைந்துள்ளதால் அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
200 ஏக்கர் நிலம் 4 நாள் மழையில் முழுகி போயிடுச்சு. வடிகால் சரியான இல்லை. இது கால்வா போடுறவங்க கொலா பேச்சு ரோடை வந்து ஆக்கிரமிச்சதுனால தண்ணி வடிய மாட்டேன்னுருச்சு. இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட 35,000 கிட்ட செலவு பண்ணியிருக்கோம் ஏக்கருக்கு. ரொம்ப நகையெல்லாம் அடை வச்சு கஷ்டப்பட்டு செலவு பண்ணியிருக்கோம். இதை வந்து அதிகாரிகள் வந்து மேற்பார்வையிட்டு எங்களுக்கு தேவையான நடவடிக்கை உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கடையநல்லூர் அருகே காசி தர்மம் வரட்டாறு தடுப்பணை அருகே ஏற்பட்ட உடைப்பை பொதுப்பணித்துறை கண்டுகொள்ளாத நிலையில் கிராம மக்களை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டனர். தென்காசி மாவட்டம் காசி தர்மம் ராஜகோபால பேரி குளத்திற்கு தண்ணீர் வரும் தடுப்பணை பகுதியில் தனியாருக்கு சொந்தமான ஆசிரமம் உள்ளது. அதன் அருகே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தடுப்பணை அருகே வெள்ளத்தின் காரணமாக உடைப்பு ஏற்பட்டு குளத்திற்கு வரும் நீர் வீணாக கருப்பாநதி ஆற்றில் சென்றது. இதுகுறித்து பல்வேறு அதிகாரிகளிடம் தகவல் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் அப்பகுதி மக்கள் இணைந்து பொக்லைன் இயந்திரங்கள் மூலம் அடைப்பை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டனர். இருப்பினும் அதற்கு தேவையான உபகரணங்கள் இல்லாததால் முழுமையாக அடைப்பை சரி செய்ய இயலவில்லை என விவசாயிகள் தெரிவித்தனர்.
மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து பெய்யக்கூடிய மழைநீர் வந்து தனிநபர் ஆக்கிரமிப்பால் அணையை உடைச்சி ஆற்றுல போய் கடலுக்கு சிற்றாற்று மூலமாக கடலுக்கு தான் போகுது. ஆனால் இதால் எங்கள் ஊருக்கு ஒரு சொட்டு தண்ணி வரல. பொதுப்பணித்துறை அதிகாரிட்ட 6 மாதத்துக்கு முன்னே நாங்கள் சொல்லி துருவார சொல்லி அவங்க எந்த ஒரு வேலையுமே பார்க்கல. இப்போ ஊர் மக்கள் எல்லோரும் ஒன்று திரண்டு 5 லட்ச ரூபா செலவில் 2 கிட்டாச்சி இயந்திரங்களை கொண்டாந்து 2 நாளாக பேணிக்கிட்டு இருக்கோம். எந்த ஒரு அதிகாரி இதுவரைக்கும் பார்வையிட்டதுக்கு வரல. பூராமே தனிநபர் ஆக்கிரமிப்பால் தான் அது உடையதுக்கு காரணமே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.